தீபாவளிக்கு ஒரு 2-3 நாளைக்கு முன்னாடி நான் டி நகரில் ஒரு வேலை இருக்குன்னு போனேன். அங்கே போய் காரை வந்து நிறுத்திட்டு இப்படி நடந்து போகலான்னு கொஞ்சம் தூரம் நடந்து போயிட்டு இருந்தேன். Full crowd. அப்போ நிறைய போலீஸ் நிற்கிது. ஒருத்தர் ஃபுல்லாக தண்ணி. என்ன பண்ணால் நடு ரோட்டில் அப்படியே தள்ளாடி தள்ளாடி வந்துட்டுருக்கான். கையில் வேற எம்டி பாட்டில். எம்டினா என்ன, கொஞ்சம் கொஞ்சம் இருக்குது உள்ளார, மீதியெல்லாம் உள்ளார ஏற்றிட்டான்.
கொஞ்சோண்டு இருக்கு. இது.
ஸோ அப்போ அங்கே வந்து போலீஸ்காரர் வந்தார். ஏய் ஏன்டா இப்படி குடிக்கிற, வீட்டில் போய் குடிச்சா என்னடா, ஒரு ஓரமாக போ முதல்ல அப்படின்னா. போகலாம் சார், ஆனால் அந்த கால் வர மாட்டேங்குது அப்படின்னா. கால்லாம் வருவான், கூட்டு போகிறேன்னு பிடிச்சி கூட்டு போனார். போயிட்டு அந்த ஓரத்தில் நின்னோன்னு, ஏன்ப்பா இப்படி குடிக்கிற? இல்லை சார், ஒரே மனசு கவலை, ஒன்றும் முடியல, ஆனால் குடித்தேன். ஆமாம் குடித்த சரி, வீட்டுக்கு போய் பாட்டில் எடுத்துகிட்டு போய் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி குடிக்கலாமில்ல, அதான் சார் நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் என்னாச்சுன்னா அந்த மூடி காணா போச்சு அப்படின்னா.
<laughs>
ஏன் காணா போச்சுன்னு கேட்டார். ஒன்றும் இல்லை, பாக்கெட்டில் வச்சேன், பாக்கெட்டில் ஓட்டை இருந்தது தெரியாது, அது கீழே விழுந்துருச்சு அப்படின்னா. அது பாரு கரெக்டாக அவர்கிட்ட என்ன மாதிரி எப்படி நம்ம மேனேஜ் பண்ணலாம், அந்த தண்ணி ஃபுல்லாக ஏற்றுறதை வந்து எப்படி மேனேஜ் பண்ணலான்னு பண்ணிட்டான்.
பேசணும்.
இது ஒரு விஷயம். இன்னொரு விஷயம் வந்து, அமெரிக்காவில் ஒரு கோயில், சர்ச். அந்த சர்ச்சில் வந்து வெளியில் வந்து பெரிய பெரிய நோட்டீஸ், இந்த கோயிலுக்குள்ளார வர்றவங்கெல்லாம் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறதுக்கு வர்றீங்க, கடவுள் உங்களோட பிரார்த்தனையெல்லாம் கேட்பார். இருந்தாலும் கடவுள் வந்து உங்ககிட்ட பேசும்போது செல்ஃபோனில் பேச மாட்டார். நீங்கள் செல்ஃபோனை ஆஃப் பண்ணி வச்சுருங்க. வச்சுட்டு ஏதாவது அவர்கிட்ட வேணும்னா நீங்கள் ஒரு டெக்ஸ்ட் மெசேஜ் அனுப்பிச்சிருங்க அவருக்கு, அவர் கட்டாயம் ரிப்ளை பண்ணுவார் அப்படின்னா. எல்லாரும் பார்த்து சிரிச்சுட்டு, ஆனால் அந்த மெசேஜ் அவங்களுக்கு போயிடுச்சு. என்ன, செல்ஃபோனை வந்து ஆன் பண்ணி வைக்கக்கூடாதுன்னு போயிடுச்சு. அதை எப்படி ஒரு நாசுக்காக சொல்லியிருக்காங்கன்னு சொல்லி தான் ரொம்ப நான் வாழ்க்கையில் நிறைய இடத்துல இது மாதிரி நம்ம பார்க்குறோம்.
சொல்லி நிறைய விஷயங்கள் இருக்குப்பா. எங்க அக்கா ஃபர்ஸ்ட்டு 1956ல கல்யாணம் பண்ணி சென்னைக்கு வராங்க. எல்லாமே அவங்களுக்கு புதுசு. ஒண்ணுமே தெரியாது. அப்போ வந்து ஒரு வீட்ல புதுப்பேட்டையில ஒரு வீட்ல ஒரு ஒண்டு குடித்தனம் மாரி போறாங்க. அதாவது சேஃப்டிக்காக
ஆமாம்,
போறாங்க. அத்தா வந்து ரொம்ப நாளா இங்கேயே சென்னையிலேயே வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அதனால அவங்க ரொம்ப பேச்சுலர் டைப்பு. ஒரு நாள் பார்த்தீங்கன்னா, மணி 10 ஆச்சு.
வரவே இல்லை.
ம்.
10:15 ஆச்சு, வரல. என்ன போலீஸ்க்கு போகலாமா, இல்லை 2-3 தெரு தாண்டி அவரோட ஃப்ரெண்டு ஒருத்தர் இருக்கார், அவர் வீட்டுக்கு போகலாமா அப்படின்னு அக்கா யோசனை பண்ணிக்கிட்டே நிற்கிறாங்க. அந்த வீட்டுக்கார தாத்தா, என்னம்மா அது, நான் 8 மணிக்கு கதவை பூட்டிடுவேம்மா, நீங்கள் இப்படிலாம் பண்ணக்கூடாது அப்படின்னாரு. பார்த்தா 10:15க்கு அத்தா வந்து நிற்கிறாங்க. வந்து நிற்கிட்டு, இதுதான் கடைசி மாப்பு, இன்னொரு தடவை நீங்கள் பண்ணீங்கன்னா நான் கதவை பூட்டி வச்சுருவேன், நீங்கள் வெளியே தான் உக்காந்துருக்கணும் அப்படின்ட்டாரு. சரின்னு ஒரு மாதிரியா 2 பேரும் ஒத்துக்கிட்டு போயிட்டாங்க. அத்தான் அக்காவுக்கு வந்து என்ன பண்ணுறது, இதை எப்படி சமாளிக்கிறது அப்படின்னு சொன்னேன். என்ன, நான் சினிமாவுக்கு போவேன், வாரத்துக்கு ஒரு புது சினிமா இருக்குது, அதுக்கு நான் கட்டாயம் போய் ஆகணும். நீ இப்படி போலீஸு ஃப்ரெண்டு வீடு இதெல்லாம் நீ பண்ணக்கூடாது, நீ பாட்டுக்கு இரு, நான் மேனேஜ் பண்ணிக்கிறேன் அப்படின்னாரு. சரின்னு அக்காவுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரில, புது ஆள் வேறு, எப்படி சமாளிக்கிறதுன்னு தெரில அவரை. சரின்னு காலையில் எந்திரிச்சாங்க. எந்திரிச்சு வீட்டில் ஒரு பாக்கெட்டு லட்டு இருந்தது. அதை எடுத்துக்கிட்டு நேராக இவரோட தாத்தா, வீட்டுக்கார தாத்தா இது வீட்டுக்கு போகிறாங்க. அவர் சேரில் இங்கே உட்காந்துருக்காரு. உடனே அவங்க போய், அப்பா இன்னைக்கு எனக்கு என் பிறந்த நாள், எனக்கு ப்ளஸ் பண்ணுங்க, அம்மா அப்பா எல்லாம் கும்பகோணத்தில் இருக்காங்க, இங்கே நீங்கள் தான் எனக்கு அம்மா அப்பா எல்லாமே, அதனால் என்னை ப்ளஸ் பண்ணுங்கப்பா அப்படின்னாங்க. உடனே அவருக்கு ஒரே இதுவாகிடுச்சு, இப்படி ஒரு புள்ள வந்து நம்மகிட்ட வந்து கேட்குதே அப்படின்னு. என்னம்மா உன் புருஷன் இப்படியே லேட்டாகவே வராரு அப்படின்னா, அப்பா அவர் நிறைய ஆஃபீஸில் வேலை இருக்குப்பா, எப்படி வர்றதுன்னு தெரில, அதை உங்களுக்கு எப்படி சொல்கிறதுன்னு அவருக்கு தெரியல அப்படின்னு சொன்னார். அப்படியாம்மா, அதனால் நான் வந்து கதவை திறந்து அவருக்கு விட்டுக்கிறேன், நீங்கள் வர வேணாப்பா அப்படின்னு. ஏம்மா நீ சின்ன பொண்ணுமா, இதெல்லாம் நீ பண்ணக்கூடாது. சரி வாரத்தில் ஒரு நாளைக்கு தானே அவருக்கு இது வேலை இருக்குது, நான் வந்து நின்று திறந்து விட்றேன், நீ கவலைப்படக்கூடாது, நீ வரக்கூடாது வெளியே ஆ அப்படின்னாரு. சரின்னு அக்காவுக்கு அன்னைக்கு பிறந்த நாளும் இல்லை.
ஸோ மேனேஜ் பண்ணிட்டாங்க. ம் ம் ஓகே. அதான் வாழ்க்கையில் எப்படி எப்படி யாரை எப்படி மேனேஜ் பண்ணுறது ரொம்ப முக்கியம்தான். ம்.
இந்த வாரம் நீங்கள் யார் யார் பிறந்த நாளை கொண்டாடுறீங்களோ, திருமண நாளை கொண்டாடுறீங்களோ, உங்கள் பிள்ளைய பிறந்த நாளை கொண்டாடுதுகளோ, திருமண நாளை கொண்டாடுகளோ, உங்கள் வீட்டில் நல்ல விஷயங்கள் நடக்குதோ, எல்லாத்துக்கும் நாங்கள் வாழ்த்துறோம், வேண்டுறோம். அதே சமயம் நம்மள நிறைய பேர் உடம்பு நல்லா இல்லாமல் இருப்போம், மனசளவில் தனிமையில் இருப்போம், ஏக்கங்கள் நிறையா இருக்கும். இவங்க எல்லாருக்கும் நம்ம எல்லாரும் சேர்ந்து வேண்டுவோம், அவங்களுக்கு சக்தியும் பலனும் கிடைக்கும்னு இறைவனை பிரார்த்திப்போம். அடுத்த வாரம் பார்ப்போமா?
அடுத்த வாரம் பார்க்கலாமா?